சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ஹே மச்சீஸ், நம்ம அகஸ்தியர்பட்டியில சூடான சுவையான ஒரிஜினல் ஆட்டுக்கறி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்க கிட்ட மட்டன் ரத்தம், மட்டன் கிரேவி, எக்கு, அது போக எலும்பு குழம்பு, ரைஸ் அன்லிமிடெட். நானும் என்னோட ஃப்ரெண்டும் ஸ்ட்ரைட்டா ஸ்பாட்டு கிளம்பி போய் ரெண்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டோங்க. அந்த மட்டன் கிரேவியோட வாசமே ஆளை தூக்குனுச்சுங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு. சரி, நம்ம ஃபாலோவர்ஸுக்கு ஒரு வாய் கொடுத்துட்டு நானும் ஒரு வாய் எடுத்து வச்சு டேஸ்ட் பார்த்தங்க. Taste ultimate. என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டு பார்த்தாங்க, அவனுக்கும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிட்டு. இதுல ஹைலைட்டே அந்த இளம் ஆட்டுக்கறியை நல்லா குக்கிங் பண்ணிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே அங்க சாப்பிட்ட ஒருத்தங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு ரிவ்யூ சொன்னாங்க, ஃபுல்லா கேளுங்க.
சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. கறி குழம்பு, கறி வறுவல், ஆஹ், ரத்தம் எல்லாமே சூப்பர். ரசம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். எல்லாம் மொத்தத்துல ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம ஊர்ல பெஸ்ட்.
இந்த கடையை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறது நம்ம பாம்பே மாஸ்டர் தாங்க. இங்க குழம்பும் தனியா வாங்கிக்கலாம், முக்கியமா ரசமும் உண்டு. இந்த கடையோட லொகேஷன் நம்ம அகஸ்தியர்பட்டி சாய்பாபா கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க. நேர்ல போய் சாப்பிட்டு பாத்துருங்க. மறக்காம நம்ம.